Sairam வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்களேன். பாபா ஒரு பெரிய மிராக்கல் செஞ்சுருப்பார். என்ன மிராக்கல்ன்றதை நீங்கள் பாபாவோட நெத்தியை மட்டும் பாருங்கள். இது வியாழக்கிழமை நடந்த லைவில் அப்பா செய்த ஒரு பெரிய அதிசயம். அந்த அதிசயத்தை நீங்கள் முழுசாக பாருங்கள். அவர் நெத்தியை உத்து பாருங்கள் சார், நல்லது பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ அழகாக ஒரு பெரிய மிராக்களே நடந்திருக்கும். பார்த்துட்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள்.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள்.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள்.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள்.
கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
ஆடிய பாதனே அம்பலவாணனே.
ஆடிய பாதனே அம்பலவாணனே.